ஏய், நானும் வரணும் நீயும் வரணும், பையன் கையில் கொடு.
லோடிங்.
हेलो दोस्तों, हाय। तो फिर हम आ चुके हैं जंगल के अंदर, ये जंगल के अंदर, क्योंकि ये एक जंगल के अंदर रास्ता है जाने वाला। ये दोस्त लोग है, देखो हम ये रास्ता में सीधा चल के जा रहे हैं। अंदर क्या है देखने के लिए आपको दिख रहा होगा सर, भाई लोग, आप लोगों को दिख रहा होगा जंगल के अंदर सीधा रास्ता जा रहा है। अरे हम लोग बोल के नहीं, हमारा जैसा बहुत आदमी जा रहे हैं। क्या है देखने के लिए वो तो नहीं मालूम मुझे, मगर जाके देखेंगे, आप लोग को बताएंगे, ठीक है। जंगल
காபி அது கொடு குடிரா ஃபுல் करो ये पड़ो
இந்தாங்கண்ணே பை, ராமன் கொடுங்க பை. அந்த கப்பை ராமன் அந்த கப்பை எடுங்களேன்.
ஏ நல்லா இருக்குடா புதுசுடா.
புதுசு நல்லா இருக்கு.
அந்த புண்டையை அடிக்க மாட்டான்.
போதும்டா போதும்டா. வேற எந்த கரண் நீ போடு.
तुमको बरो ना
எனக்கு கொஞ்சம் போடு ப்ரோ, எனக்கு கொஞ்சம் போடு.
दो இல்ல அது முகிதோ
வினோதமா பாக்குற.
பிரதீப் எங்க பை?
நான் நீ
இந்த இங்கே இருக்குல்ல, எடுத்துக்கிறேன். நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கங்க, வேண்டாம் அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கங்க போதும். ராம பின்னாடி இருக்கா, வாத்துக்கறி பின்னாடி இருக்கா, ராமன் எனக்குலாம் இருக்கா, சுதா பிரதீப் இதெல்லாம் அவங்க ரெண்டு பேர் சுதானே எடுத்து டேஸ்டாக பாருங்கடா.
करी किधर बा दो ना बा पीस एक दो
வாத்துக்கறியா டேஸ்ட் பண்ணி பாருங்கடா. கறி ஒரு கறியில்
ஹீட் ஆகும்டா.
ஸ்வீட் ஆகுமா?
என்னடா ஹீட் ஆகுது?
ஆமாம், அப்புறம் கிட்ட இதர
ஓகேடா.
குடி குடி குடி, கல்லுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குடி.
பிரியாணி பீஸ்
Bag side
என்ன
black cover black cover cover எடுத்துடா.
என்ன
ஓபன் பண்ண தெரியும்ல?
இல்லை தெரியும்,
நான் போயிட்டு கேளு, தெரியல அப்படின்னு வாயில ஓப்பன்
இதுவும் மாதிரி தான் இருக்கு.
தெரியாது அவனுக்கு, அதான் கூப்பிட்றானு.
ஆகா
இல்லை அதை அடிச்சு பத்தி விட்றா.
அது பின்ன தவறு
எலும்பு போன
আরেকটা আরেক লোক নেওয়া
ஃபினிஷ்ட் வெற்றிகரமாக.
நல்லா இருக்குல்ல?
பண்ணா நான் வீடியோ அதை செஞ்சேன்.
अच्छा है
ஹரிசா அது நடுவில் வை.
லக்கு நல்லா இதுதான்.
அந்த நடுவில் இல்லை, இந்த நடு,
அங்கே வைக்கல
இதான் நடு. இங்கே வைடா. அப்படியே எடுத்து கரண் பாபா வேடிக்கை பார்த்து எடுத்து சாப்பிட்றா. குரங்கு தட்டி விட்டுறாத.
நல்லா நல்லா கல்லா.
கல்லடா கிரீஸு. ஏய் வாங்கிடா, கொடு கிளாஸ் கொடு.
பேசாம பாத் கறி வாங்கிட்டு ஃபார்மல் போய் செஞ்சிடலாமா?
கிளாஸ் கூட
பாய் உப்பு கொஞ்சம்
பிளேட் இருக்கா பிளேட் இருக்கான்னு கேட்குறேன். ஊத்துடா நரேஷ், ஒரே ஒரு மக்கு போடுறா போதும்.
ஏய்
பஸ் பஸ்.
இந்தா.
உட்காருங்களா ரெண்டு பேரு.
எடுத்தோடனே எனக்கெல்லாம் வேணாம்.